This video sponsored by BuyMote eShopping. This app available on now Google Play and App Store. Please download it and buy more product in same app. Thank you. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறேன்னா, நாளைக்கு 22 ஜனவரி 2025 அன்னைக்கு இந்தியா vs இங்கிலாந்து 2020 match start ஆக போகுது. 5 2020 மேட்ச் நடக்குது இந்தியாவில். இங்கிலாந்து வந்து இந்தியாவில் டூர் வந்திருக்காங்க. 5 2020க்கு மேட்ச்சு எப்பப்போ, அதில் யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது பார்ப்போம் இந்த வீடியோவில். நாளைக்கு ஃபஸ்ட் மேட்ச் கொல்கட்டாவில் 7 PM, நாளைக்கு நைட் 7 PM மணிக்கு ஸ்டார்ட்டு. அடுத்தது 25 ஜனவரி, அதுவும் சென்னையில் நடக்குது 7 மணிக்கு. அடுத்தது 28 ஜனவரி ராஜ்கோட்டில் 7 மணிக்கு. 31 ஜனவரி அது பூனேயில். 4 மேட்ச் ஆகிருக்கு, மொத்தம் 5 மேட்ச்சு. சரிங்களா? இதில் 5ல் 3 வின் பண்ணணும். அதான் இந்த ட்ராஃபியை வின் பண்ணுற டீமாக இருக்கும். யார் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். சரிங்களா? அடுத்தது அஞ்சாவது மேட்ச் மும்பையில் 2 பிப்ரவரி 2025 அன்றைக்கி நடக்க இருக்குது. சரிங்களா? இப்போது எந்தெந்த டீமில் யார் யார் பிடிச்சிருக்காங்க, இந்த டீமில் யார், இங்கிலாந்து டீமில் யார் இருக்காங்க அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். இந்தியா டீம் கேப்டன் வந்து நம்ம Suryakumar Yadav, Sanju Samson wicket keeper, Jurel wicket keeper, Tilak Varma, Sharma, Hardik Pandya, Dineshkumar Reddy, Axar Patel, Rinku Singh, Jos Buttler, Smith, Salt, Brook, Livingstone, Overton, Ahmed. இவர்கள்லாம் இங்கிலாந்து டீமில். இல்லை மீதி பவுலர்ஸ் சென்னை டீம், சாரி இந்தியா டீம்லேயும் இங்கிலாந்து டீம்லேயும். இது முடிஞ்சோடனே அப்படியே கண்டினியூவாக 3 ஒன்டே இருக்குது. அந்த டீமை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? Washington Sundar, Rana Singh, Mohammed Singh, Chakravarthy, Bishnoi, Archer, Rasikh Mohammad, Wood இவர்கள் பவுலர்கள். Thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். Thank you.